முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து. பாராலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய வீரர்களுடன் பிரதமர் தொலைபேசியில் பேச்சு. பதக்கம் வென்றது நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு என்று பாராட்டு. இந்தியாவிற்கும் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கும் இடையே எரிசக்தி ஒத்துழைப்பு ஒரு முக்கியமான பரிமாணம். புதுதில்லி மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவை தேர்தல் 5 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் உள்ளிட்ட அம்சங்களுடன் பாஜக தேர்தல் அறிக்கை வெளியீடு. குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கும் அக்னி-4 ஏவுகணை ஒடிசாவின் சந்திப்பூரில் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தின் அடித்தளமாக பழங்குடியின மக்கள் திகழ்கின்றனர். திருவண்ணாமலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் RN Ravi பேச்சு. நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஆன்மீக வளர்ச்சியையும் பாதுகாத்து வருகிறது விநாயகர் சதுர்த்தி விழா. நாட்டு மக்களிடையே அன்பு, அமைதி, ஆரோக்கியம் நிலைத்திட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. தமிழக பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்த புதிய வழிமுறைகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் ஜானிக் சின்னர். விரிவான செய்திகள். விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் வழக்கமான உற்சாகத்துடனும் பக்தி பெருக்குடனும் இன்று கொண்டாடப்படுகிறது. அறிவு, வளமை, சிறப்பான எதிர்காலம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படும் விநாயகரின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இன்று முதல் 10 நாட்களுக்கு நடைபெறவுள்ள இந்த விழாவை நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்படும். பின்னர் நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்படுவதுடன் விழா நிறைவு பெறும். மகாராஷ்டிராவில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகையாக கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி விழாவை அம்மாநில மக்கள் பெரும் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர்.
இதேபோல் பிரசித்தி பெற்ற சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அதிகாலையே கோவில் நடை திறக்கப்பட்டது. மூலவர் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பக்தியுடன் சுவாமியை தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளிக்கும் இந்த விழா சமூக நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் வளர்க்கும் என்று கூறியுள்ளார். இந்நாளில் அமைதியான மற்றும் வளமிக்க இந்தியாவை உருவாக்க நாட்டு மக்கள் உறுதியேற்க வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள செய்தியில், அறிவு, வளமை ஆகியவற்றின் கலவையான விநாயகர் கோடிக்கணக்கான மக்களின் மனதில் இடம் பிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்கள் சவால்களை எதிர்கொண்டு தைரியத்துடன் திகழ இந்த விழா அவர்களை ஊக்குவிக்கும் என்றும் தங்கர் கூறியுள்ளார். இந்திய கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை மாணவர்கள் அறிந்து கொள்ள தாய்மொழியில் கல்வியை புகட்ட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தேசிய ஆசிரியர் விருதுக்கு தேர்வானவர்களுடன் தில்லியில் அவர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கல்விக் கொள்கை குறித்து ஆசிரியர்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கேட்டறிந்தார். மாணவர்கள் தங்களுடைய அறிவுத்திறனை சிறந்த முறையில் வளர்த்துக் கொள்ள தாய்மொழியில் கல்வி புகட்ட வேண்டும் என்று பிரதமர் ஆசிரியர்களை கேட்டுக்கொண்டார். அதற்காக ஒவ்வொரு பகுதியில் இருக்கும் வழக்காடு மொழியை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் ஆசிரியர்களை வலியுறுத்தினார். இதன் மூலம் நாட்டின் பண்பாடு, கலாச்சாரம் மிக எளிய முறையில் மாணவர்களிடம் சென்று சேரும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்தார். மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த கல்வி சுற்றுலா திட்டத்தை ஒவ்வொரு பள்ளியிலும் மேற்கொள்ள வேண்டும் என்றும், இதன் மூலம் இந்தியாவின் வரலாற்றை மாணவர்கள் அறிந்து கொள்வதுடன் சுற்றுலாத்துறையும் மேம்பட்டு பொருளாதார வளர்ச்சி காணும் என்றும் அவர் கூறினார். சமூக வலைதளங்களில் தொடர்ந்து ஈடுபாடு கொண்டு அதன் நல்ல பயன்களை மாணவர்கள் மட்டுமல்லாமல் ஆசிரியர்களும் பெற வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தினார். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆசிரியர்கள் தங்களுடைய கற்பித்தல் தொடர்பான அனுபவங்களை பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பாராட்டு தெரிவித்தார். பாரிஸ் பாராலிம்பிக்கில் சாதனை படைத்த ஹர்விந்தர் சிங், கபில் பார்மர், சச்சின் சர்ஜெரோ கிலாரி, தராம்பீர் ஆகியோருடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினார். இந்த உரையாடலின் போது அவர்கள் பதக்கம் வென்றிருப்பது நாட்டிற்கு கிடைத்த மாபெரும் பரிசு என்று அவர் புகழாரம் சூட்டினார். இந்த விளையாட்டு வீரர்களின் வெற்றிக்கு வித்திட்ட பயிற்சியாளர்களின் தொடர் முயற்சிக்கும் இந்த நேரத்தில் பாராட்டு தெரிவிப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
உலகம் முழுவதும் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண பல்வேறு புதிய முயற்சிகளில் இந்தியா ஈடுபட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் சூரத்தில் நடைபெற்ற நீர் சேகரிப்பில் மக்கள் பங்கேற்பு என்னும் புதிய முன்முயற்சியை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர், அண்மையில் பெய்த கனமழையால் குஜராத் மாநிலம் மட்டுமின்றி நாட்டின் பல பகுதிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். நீடித்த மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளில் நீர் சேகரிப்பே முதன்மையானதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நீர் சேகரிப்பை மக்களின் பங்களிப்போடு மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்றும், உலகில் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா தமது பங்களிப்பை வழங்கும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார்.
को देखिए, पानी से जुड़े विषयों पर पहली बार साइलोज को तोड़ा गया। हमने होल ऑफ the government के कमिटमेंट पर पहली बार एक अलग जल शक्ति मंत्रालय बनाया। जल जीवन मिशन के रूप में पहली बार देश ने हर घर जल इसका संकल्प लिया। पहले देश के केवल 3 करोड़ घरों में पाइप से पानी पहुंचता था। आज देश के 15 करोड़ से अधिक ग्रामीण घरों को पाइप से पानी मिलने लगा है। जल जीवन मिशन के जरिए देश के 75% से ज्यादा घरों तक नल से साफ पानी पहुंच चुका है।
இந்தியாவிற்கும் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கும் இடையே எரிசக்தி ஒத்துழைப்பு ஒரு முக்கியமான பரிமாணம் பெற்றிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய மத்திய தரைக்கடல் நாடுகளின் வணிக மாநாட்டில் அவர் பங்கேற்று பேசினார். மத்திய தரைக்கடல் பகுதியில் ஏராளமான எண்ணெய் வளம் மற்றும் இயற்கை எரிவாயு இருப்பதாகவும் இதன் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகி இருப்பதாகவும் குறிப்பிட்ட ஜெய்சங்கர், இந்தியா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்பு மேம்பட இது உதவும் என்றும் குறிப்பிட்டார். இந்த ஒத்துழைப்பு புதிய பரிமாணத்தை பெற்றிருப்பதாகவும் இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி வேகமெடுத்திருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். மத்திய தரைக்கடல் பகுதிகளுக்கும் இந்திய பெருங்கடலுக்கும் இடையிலான உறவுகள் பல நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் இதன் மூலம் வர்த்தகம் எளிமையாக அமைய இருப்பதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
Which has approximately 600 ports and actually accounts for it, facilitates, it services 25% of the global seaborne trade. It establishes the Mediterranean as a crucial hub.
India, for its part, plays an equally vital role in the Indo-Pacific because it is India which in many ways extends the Indo-Pacific's reach further westwards.
மாநாட்டில் பங்கேற்று பேசிய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், இந்தியா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் தற்போது ஏற்பட்டு வரும் பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு கடல்சார் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி சரியான முறையில் நடைபெற வாய்ப்பு ஏற்படும் என்றும் தெரிவித்தார். வர்த்தகம் மற்றும் பொருளாதாரத்தில் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலம் நாடுகளுக்கு இடையே நல்ல வளர்ச்சி கிடைக்கும் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். இந்தியா பங்களாதேஷ் எல்லையில் நிலவும் தற்போதைய சூழல் குறித்து உள்துறை அமைச்சகம் நியமித்த குழு ஆலோசனை நடத்தியுள்ளது. எல்லை பாதுகாப்பு படையின் கிழக்கு பிரிவு உதவி தலைமை இயக்குநர் ரவிகாந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் எல்லைப் பகுதியில் வசித்து வரும் சிறுபான்மையினர் உள்ளிட்டோரின் பாதுகாப்பு குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்தியாவிற்குள் ஊடுருபவர்களை தடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தினர். இந்தியா மாலத்தீவு இடையே ஐந்தாவது பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் இந்திய தரப்பில் பாதுகாப்புத்துறை செயலாளர் கிரிதர் அரமானே, மாலத்தீவு சார்பில் இப்ராஹிம் ஹில்மை ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். பாதுகாப்பு துறையில் இரண்டு நாடுகளும் ஒத்துழைத்து செயல்படுவது குறித்தும் இதற்காக அமல்படுத்தப்பட வேண்டிய பல்வேறு பாதுகாப்பு திட்டங்கள் குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்டது. மேலும் வளர்ச்சி திட்டங்கள், ராணுவ ஒத்திகை உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும் ஐந்தாவது பாதுகாப்பு ஒத்துழைப்பு பேச்சுவார்த்தையின் முக்கிய அம்சங்களாக இருந்தன. ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பாஜக வெளியிட்டுள்ளது. தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பேசினார். இந்த தேர்தல் அறிக்கையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோர் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு 10,000 ரூபாய் வழங்கும் திட்டம், வேளாண் பயன்பாட்டிற்கு 50% மானியத்துடன் மின் கட்டண வசூல், 5 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்குதல், நேர்மையான முறையில் பணி நியமனம், கல்லூரி மாணவர்கள் பயணம் மேற்கொள்ள ஆண்டுக்கு 3,000 ரூபாய் நிதி வழங்கல், மருத்துவ கல்லூரிகளில் 1000 புதிய இடங்களை உருவாக்குதல் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கும் அக்னி 4 ஏவுகணை வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒடிசா மாநிலத்தில் உள்ள சந்திப்பூர் ஒருங்கிணைந்த சோதனை வளாகத்தில் இந்த வெற்றிகர சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணை குறித்த நேரத்தில் சிறப்பாக செயல்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் அக்னி ஏவுகணை வரிசையில் நான்காவதான அக்னி 4 ஏவுகணை 2500 முதல் 3500 கிலோமீட்டர் வரை சென்று இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்த 12 பேரின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். படுகாயம் அடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் சாலை விபத்து உயிரிழப்பு குறித்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். தங்கள் அன்பிற்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். 16 பேர் காயமடைந்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தாயம்மா தாயம்மா.
டிடியின் 50வது வருஷத்தின் எங்கள் நிறுவனம் தயாரிக்கும் தாயம்மா வந்து ஒளிபரப்பு போயிட்டுருக்கு. அதுக்காக நாங்கள் எல்லாம் ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களுடைய உழைப்பு 100% இந்த சீரியலில் கொடுத்து மறுபடியும் டிடியில் நல்ல தரமான தொடர்கள் வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்கள் மட்டும் இல்லை, நியூஸ் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் வளர வேண்டும். இந்த பெயர் வந்து இன்னும் மக்களின் மனதில் இருக்க வேண்டும்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தின் அடித்தளமாக பழங்குடியின மக்கள் திகழ்வதாக தமிழக ஆளுநர் RN Ravi பெருமிதம் தெரிவித்துள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் சென்னை மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள வீரப்பனூர் ஊராட்சி விளாங்குப்பம் கிராமத்தில் பிரதமரின் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக RN Ravi கலந்து கொண்டார். விழாவில் செல்வமகள் சேமிப்பு கணக்கு புத்தகங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். அப்போது ஆளுநருக்கு பழங்குடியினர் பழங்களை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் நிகழ்ச்சியின் போது மரக்கன்றுகளையும் ஆளுநர் நட்டார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் ரவி, பழங்குடியின மக்கள் பின்தங்கிய மக்களாக தங்களை கருதக்கூடாது என்றும் அவர்கள் இந்திய பாரம்பரியத்தின் அடித்தளம் என்றும் கூறினார். இந்த விழாவின் ஒரு பகுதியாக மத்திய மக்கள் தொடர்பகத்தின் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த கண்காட்சி, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து குறித்த கண்காட்சி, அஞ்சல் துறையின் ஆதார் பதிவு முகாம் ஆகியவை நடைபெற்றன.
தமிழக பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்த புதிய வழிமுறைகள் வகுக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழக மாணவர்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் தரமிகுந்த தமிழக பாடநூல்களில் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்தவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்துக் கூற முடியும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கு தேவையான புத்தாக்க பயிற்சியை சமூக கல்வி தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்களை கொண்டு வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை பெற்றிடும் வகையில் மாநில பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட தாம் ஆணையிட்டிருப்பதாகவும் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிகாகோவில் விஸ்டியன் லிங்கன் உட்பட 3 நிறுவனங்களுடன் தமிழ்நாட்டில் 850 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கான முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்களை பல்வேறு அமெரிக்க நிறுவனங்களுடன் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக சிகாகோவில் தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது விஸ்டியன் நிறுவனத்தின் மின்னணு உற்பத்தி மையத்தை சென்னை, கோவை நகரங்களில் நிறுவுவதற்கான 250 கோடி ரூபாய் முதலீட்டிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. விஸ்டியன் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உற்பத்தி மையத்தை 500 கோடி ரூபாய் முதலீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதேபோன்று விஷய் பிரசிஷன் நிறுவனத்தின் 100 கோடி ரூபாய் முதலீட்டிலான சென்சார்ஸ் மற்றும் டிரான்ஸ்டியூசர்ஸ் உற்பத்தி மையத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஆன்மீக வளர்ச்சியையும் விநாயகர் சதுர்த்தி விழா பாதுகாத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களிடையே அன்பு, அமைதி, ஆரோக்கியம் நிலைத்திட வாழ்த்து கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நினைத்த காரியத்தை நடத்தி தரும் விநாயகர் பெருமானை வணங்கி எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும் என்பது மக்களின் நெடுங்கால நம்பிக்கை என்று குறிப்பிட்டுள்ளார். பாரத நாட்டில் நடைபெறுகின்ற திருவிழாக்களும் பண்டிகைகளும் மக்களிடையே இருக்கின்ற பாகுபாடுகளை நீக்கி அனைவரையும் ஒருங்கிணைக்கின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் தலைமையில் மக்கள் எழுச்சி பெற்று ஆங்கிலேயர்களை விரட்டியடிக்க விநாயகர் சதுர்த்தி திருநாள் அடிகோலியதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர் எல். முருகன், இந்த விழாவை பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சமுதாய ஒற்றுமை பெருவிழாவாக வளர்த்தெடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த அற்புத விழாவை கொண்டாடும் நாட்டு மக்கள் அனைவரும் வளமும் நலமும் பெருகி ஒற்றுமையுடன் வாழ கடவுளிடம் வேண்டுவதாகவும் அமைச்சர் எல். முருகன் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களால் தமிழகத்திற்கு கிடைத்த முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு பள்ளிகளில் தற்போது கல்வித்தரம் சீர்கெட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சினைக்கு சரியான முறையில் தீர்வு காண ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் போதுமான அளவுக்கு மருந்துகள் இல்லை என்றும் ஏராளமான பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவர் விமர்சனம் செய்தார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். எவ்வளவு கோடி முதலீடு செய்யப்படுகிறது, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்பதெல்லாம் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்.
உயிரியல் என்பது அடுத்த தொழில்நுட்ப புரட்சியாக இருக்கும் என்று மத்திய உயிரி தொழில்நுட்பத்துறையின் மூத்த ஆலோசகரும் விஞ்ஞானியுமான டாக்டர் அல்கா சர்மா தெரிவித்துள்ளார். பயோ E3 குறித்து சென்னையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கில் பேசிய அவர், கடந்த சில 10 ஆண்டுகளில் தகவல் தொழில்நுட்பம் சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தை போல் பயோ E3 எனும் உயிரி தொழில்நுட்பம் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு இந்தியாவிலும் உலகிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார். இதனை கருத்தில் கொண்டே பயோ E3 கொள்கைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக அவர் கூறினார். இந்த தொழில்நுட்பம் அனைத்து துறைகளிலும் அன்றாட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அல்கா சர்மா உறுதிபட தெரிவித்தார்.
Unsustainable material consumption, waste generation is happening because the developments are taking place, urbanization is taking place, globalization is taking place. So during the process, these things are happening and we all are witnessing these kind of global challenges. And what it requires, concerted sustainable intervention. How this can be done? But just to give a push, bring public-private partnership into it, and how to work collectively with the end users.
இந்த கருத்தரங்கில் சென்னை IIT பேராசிரியர் குகன் ஜெயராமன், தேசிய கடல்சார் தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் தரணி, மத்திய உயிரி தொழில்நுட்பத்துறையின் டாக்டர் ஏ வம்சிகிருஷ்ணா, சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குனர் எம் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர். 2024-25 கல்வி ஆண்டுக்கான ஆயுஷ் மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் விண்ணப்பம் மற்றும் தகவல் தொகுப்பேட்டினை www.tnhealth.tn.govt.in என்ற இணையதளத்தில் ஒவ்வொரு முதுநிலை பட்டப்பிரிவுக்கும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரும் 20ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் வந்து சேர வேண்டும் என்றும், சித்தா, யுனானி, ஹோமியோபதி உள்ளிட்ட முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்பட்ட முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கான நீட் தேர்வு அடிப்படையில் பிரிக்கப்பட்டு சேர்க்கை நடைபெறும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விண்ணப்பத்திற்கான கட்டணமாக பொது பிரிவினர் 3000 ரூபாயும், அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு 1000 ரூபாயும், நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு 5000 ரூபாயும் செலுத்த வேண்டும். SC ST பிரிவினருக்கு அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு 500 ரூபாயும், நிர்வாக ஒதுக்கீட்டிற்கு 5000 ரூபாயும் கட்டணமாக வசூல் செய்யப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் அமைச்சர் முத்துசுவாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், இத்திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து 746 குளங்களுக்கு மட்டுமே தண்ணீர் சென்றுள்ளதாகவும், தற்போது கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய உபரி நீர் மற்றும் பருவமழை போன்றவற்றால் ஓரிரு வாரங்களில் தேவையான தண்ணீர் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறினார். மேலும் சுத்திகரிப்பு செய்யாமல் சாய கழிவுகளை வெளியேற்றினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் எச்சரித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளிவாயில் பகுதியில் இயற்கை எரிவாயு குழாய் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதன் வால்வு பகுதியில் கசிவு ஏற்பட்டு புகை மூட்டம் எழுந்தது. இதை கண்டு அச்சமடைந்த பொதுமக்கள் எரிவாயு நிறுவனத்தினருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து தீயணைப்பு மற்றும் காவல்துறை பாதுகாப்புக்கு வரவழைக்கப்பட்டு கசிவை சரி செய்யும் பணி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் வங்கிக் கடன் வழங்கும் நிகழ்ச்சி ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், குழந்தைகள் வேண்டாம் என்று கூறும் பெற்றோர்கள் குழந்தைகள் பாதுகாப்பு நலத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கலாம் என்று கேட்டுக்கொண்டார். கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சி பகுதிக்குட்பட்ட சபாபதி நாடார் தெரு அருகில் தென்கரை பாசன வாய்க்கால் செல்கிறது. குளித்தலை பகுதி காவிரி ஆற்றுக்கு செல்ல பயன்படுத்தப்படும் முக்கிய பாலமாக இருந்து வந்தது. இந்நிலையில் இந்த பாலம் திடீரென விழுந்தது. இதனால் அக்கறையில் உள்ள 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 2 கிலோமீட்டர் சுற்றி குளித்தலை நகர பகுதிக்குள் சென்று வருகின்றனர். எனவே போர்க்கால அடிப்படையில் பாலத்தை முழுவதும் இடித்து அகலப்படுத்தி புதிய பாலம் கட்டித்தர கோரிக்கை வைத்துள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதுநிலை சித்தா மற்றும் யுனானி மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கும், சுயநிதி ஓமியோபதி மருத்துவக் கல்லூரிகளில் முதுநிலை ஓமியோபதி மருத்துவ பட்டப்படிப்புக்கும் அரசிற்கு ஒப்படைக்கப்பட்ட இடங்கள், அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்கள் மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்கள் அனைத்திற்கும் 2024-25 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதற்கு நாளை முதல் வரும் 20ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும், பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வரும் 20ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மெட்ராஸின் முதல் பூர்வீக குரல் காசுலு லட்சுமி நரசு செட்டி புத்தகத்தின் விமர்சன விழா நடைபெற்றது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி விவேக் சிங், சாஸ்திரா பல்கலைக்கழக சென்னை வளாக இயக்குனர் சுதா சேஷய்யன், மூத்த பத்திரிகையாளர் கோலாகல சீனிவாஸ் மற்றும் புத்தகத்தின் ஆசிரியர் ஜெகநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். நீதிபதி விவேக் சிங் சென்னை பூர்வீக சங்கத்தின் பெருமையை பற்றி பேசினார். சுதா சேஷய்யன் தாய்மொழி கல்வியில் காசுலு லட்சுமி நர்சுலு செட்டியின் வரலாற்று பங்களிப்பு குறித்து தெளிவாக விளக்கினார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டிக்கு இத்தாலியின் ஜானிக் சின்னர் முன்னேறியுள்ளார். நியூயார்க் நகரில் உள்ள ஆர்த்தர் ஆஷ் ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் உலகின் நம்பர் 1 வீரரான இத்தாலியின் ஜானிக் சின்னர் 7-5, 7-6, 6-2 என்ற நேர்செட் கணக்கில் பிரிட்டனின் ஜாக் டிராப்பரை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இது ஜானிக் சின்னரின் முதலாம் கிராண்ட்ஸ்லாம் இறுதிப் போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்று வரும் மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் அமெரிக்க வீரர்கள் டெய்லர் ஃபிரிட்ஸ் மற்றும் பிரான்சிஸ் டியாஃபோய் ஆகியோர் பலப்பரீட்சை செய்து வருகின்றனர். இதில் வெற்றி பெறுபவர் இறுதிப் போட்டியில் ஜானிக் சின்னரை எதிர்கொள்வார். முன்னதாக நடைபெற்ற மகளிர் இரட்டையர் இறுதிப் போட்டியில் லத்வியன் ஜெலினா ஓஸ்டபெங்கோ மற்றும் உக்ரைனின் லயுட் மைலா கிச்சேனோக் ஜோடி 6-4, 6-3 என்ற கணக்கில் சீன பிரான்ஸ் ஜோடியான ஷாவி ஜாங் மற்றும் கிறிஸ்டினா லடெனோவிச் ஜோடியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.